இருமல், சளி இதை குணப்படுத்தும் குணரோஜா துளசி சிரப். பொதுவாக வாத பித்த கபம் என்று சொல்லக்கூடிய முக்குற்றங்களிலே கபநாடி அதிகம் உள்ளவர்களுக்கு சளி சார்ந்த பிரச்சனைகள் வருவது இயல்பு. நுரையீரலில் உள்ள சளியினை வெளியேற்ற இயற்கை நமக்கு அளித்த ரெண்டு விஷயங்கள், ஒன்று இருமல், இன்னொன்று தும்மல். இருமலும் தும்மலும் சராசரியாக ஒரு மனுஷனுக்கு வந்தால் பிரச்சனை இல்லைங்க. அதே இருமலும் தும்மலும் அளவுக்கு அதிகமாக ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஏதோ ஒரு சில தொந்தரவுகள் உடம்புல இருக்கு அப்படிங்கிறதையும் அது நமக்கு உணர்த்தும். பொதுவாக சளியினுடைய அளவு மூக்கு, மூச்சுக்குழல், நுரையீரல் இயக்கத்திற்கு மிக மிக அவசியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு சளி இருக்க வேண்டும். பொதுவாக சளி எதுக்காக இருக்கு அப்படின்னு சொன்னால் நுரையீரலினுடைய செயல்பாடு சிறப்பாக இருப்பதற்கும், காற்று சிறப்பாக போகிறதுக்கும், அது உள்ளேருந்து வெளியிருந்து வரக்கூடிய கிருமிகளை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கும் இதுக்காகத்தான் அந்த சளியினுடைய அமைப்பு இருந்ததுங்க. இந்த சளியினுடைய அளவு போதுமான அளவு இருந்தால் பிரச்சனை இல்லை. அளவுக்கு அதிகமாக எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் குளிர்காலங்களில், மழை காலங்களில் பொதுவாக ஒருத்தருக்கு சளியானது அளவு கூடும். அப்போ இந்த கபத்தினுடைய நோய்கள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். பொதுவாக இந்த குளிர்காலங்கள் இல்லாத மற்ற காலங்களில், கோடை காலங்களில் வறட்டு இருமல் ஒரு சில பேரை வாட்டி வதைக்கும். இந்த வறட்டு இருமலுக்கு என்ன மருந்து சாப்பிட்டாலும் கேட்காது. அப்போது இந்த வறட்டு இருமலுடைய தன்மையை பார்க்கும் பொழுது ஒவ்வாமையினாலையும் வரலாம். இந்த இருமல் ஒரு சில பேருக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையிலே இருக்கும், அல்லது வலி மிகுந்த தொண்டை வலி, தொண்டை புண் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பிலையும் அது அந்த இருமல் செயல்படும். இதற்கு நீங்களா ஒரு சில கைவைத்தியம் பார்த்துக்கலாம். அதிமதுரம் பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கால் ஸ்பூன் வாயில் போட்டு வெந்நி சாப்பிட்டீங்கன்னா வறட்டு இருமல் உடனே அன்னைக்கே நின்றும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அதிமதுரம் பொடி சாப்பிட்டு வெந்நி தான் சாப்பிடணும், பச்சை தண்ணி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி உப்பு கலந்த கடுகு எண்ணெய் எடுத்து கழுத்து, மார்பு, தொண்டை, கழுத்துக்கு பின்பகுதி இதில் எல்லாம் தேய்ச்சிங்கன்னாலும் இந்த வறட்டு இருமல் மாறிடும். அதே மாதிரி 4 ஏலக்காய் துண்டுகள், அரை ஸ்பூன் சர்க்கரை, அரை ஸ்பூன் நெய், இதை மிக்ஸ் பண்ணி நம்ம உள்ளே எடுக்கும் பொழுது இந்த வறட்டு இருமல் நிற்கும். சுகர் உள்ளவங்க இனிப்பை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த மாதிரி பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிட காரணங்கள் என்ன அப்படின்னா, இருமலுக்குண்டான பாவகம் 3ஆம் பாவகம், 4ஆம் பாவகம்.
இந்த சளிக்குண்டான ராசிகள் மிதுனம், கடகம். காரக கிரகம் சனி, புதன், ராகு, கேது. நுரையீரலை குறிக்கக்கூடியது மிதுனமும் கடகும். ஆறாம் அதிபதி சந்திரனுடன் சம்பந்தப்பட்டு கேது தொடர்பு ஏற்படுமேயானால் கபம் சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு ஒரு அருமையான ஒரு தீர்வு குணரோஜா துளசி சிறப்புன்னு இருக்குங்க. இதை ஒரு அரைமுடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சாப்பிட்ட அடுத்த நிமிஷம் உங்களுடைய கண்ணு, காது, மூக்கு, தொண்டை ரயில்வே கேட்டை திறந்த மாதிரி திறந்து விட்டுரும். ஒரு அற்புதமான ஒரு தீர்வினை இது கொடுக்கும். இது வந்து ஏற்கனவே பல்பொடி சொன்னோம் இல்லையா ஒரு காணொலியில், அந்த குணரோசா பல்பொடி தயார் பண்ணக்கூடியவங்க தான் இந்த கூடலூர்காரவங்க தான் இவங்க. MSM மருத்துவமனையில் இது கிடைக்கிது. அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இந்த சளி டானிக் வந்து ஒரு அற்புதமான டானிக். நீங்கள் வேறு எங்கேயும் பார்க்க முடியாத அளவிற்கு இதை குடித்த அடுத்த நிமிஷம் கண்ணு, காது, மூக்கு, தொண்டை ரயில்வே கேட்டை திறந்த மாதிரி அந்த சளி கட்டை உடச்சிரும். கூடலூர் கர்ணன் தெருவில் இருக்கக்கூடிய டாக்டர் MSM RMP வைத்தியசாலையில் அருமையான கிடைக்கக்கூடிய இந்த சளி டானிக்கில் என்னங்க இருக்குது, உள்ளே என்னதான் பொருள் இருக்குது அப்படின்னா துளசி மெயினாக இருக்குது, தூதுவளை இருக்குது, அதிமதுரம் இருக்குது, சுக்கு, மிளகு, வாய் விளங்கம், குறிப்பாக சிறுமலை தேன் இதில் சேர்க்குறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாவது வாய்வை களைச்சி விட்டுரும், மலச்சிக்கல் இருக்காது, உடம்பு சூட்டையும் நல்லா குறைச்சிரும், நுரையில் இருக்கக்கூடிய எஞ்சிய சளி எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. இது உள்ளே இறங்க இறங்க இதில் மென்தால் மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதினா கீரை உப்பு சேர்த்துருப்பாங்க. அது ஜிலு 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 ஜிலுன்னு குடல் வரைக்கும் இறங்கும். அந்த ஒரு ஃபீலிங் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். வயிறு பசி நல்லா பசிக்கும், ஜீரணம் நல்லா ஆகும், வாய்வு நல்லா வெளியே போகும், நல்ல தூக்கம் வரும் இரவு நேரங்களில், நல்ல ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இருமல் டானிக்கு. இருமல் டானிக்னா இருமல் சளியை மட்டும்தான் குறைக்கும். இது ஜென்ரலாக உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை சுத்தப்படுத்தி மிகச் சிறப்பான முறையில் இருக்கும். இது அற்புதமான ஒரு சளி டானிக். அதாவது துளசி குணரோஜா துளசி சிறப்புன்னு இதுக்கு பேர். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் எங்களை நீங்கள் அணுகலாம். மதுரை மாவட்டம் தே. கல்லுப்பட்டி ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த குளிர்காலம் மழைக்காலங்களில் வரக்கூடிய இருமலை கட்டுப்படுத்துவதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு சாதனமாக உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கும். பொதுவாக ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது கொஞ்சம் காட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு வயசுக்கு கம்மியாக ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதில் வந்து ஒரு 2 சொட்டோ 3 சொட்டோ எடுத்து கொஞ்சம் வெந்நி விட்டு கலந்து கொடுத்தாலும் அந்த கபத்தை வெளியேற்றிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த குணரோஜா துளசி சிறப்பை வாங்கி பயனடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.